ராஞ்சி, பிப்ரவரி ஒன்று. ராஞ்சியில் பரபரப்பு. நிலக்கரி சுரங்க முறைகேடு வழக்கில் ஜார்க்கண்ட் மாநில முதல் மந்திரி கைது. அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கை. ஹேமந்த் சோரன், சம்பாய் சோரன். புதுடெல்லி, பிப்ரவரி ஒன்று. பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் அபரிதமான வளர்ச்சி. இருபத்தஞ்சு கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்பு. நாடாளுமன்ற உரையில் ஜனாதிபதி பெருமிதம். நாடாளுமன்ற இரு அவைகளில் கூட்டு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றிய போது எடுத்த படம். செங்கோலுடன் அழைத்து வரப்பட்ட ஜனாதிபதி. புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு முதல் முறையாக நேற்று உரையாற்றினார். இதற்காக ஜனாதிபதி மாளிகையில் இருந்து அவர் ஆறு குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். அவருடன் ஜனாதிபதியின் பாதுகாவலர்கள் குதிரைகளில் வந்தனர். நாடாளுமன்றத்தின் கஜா தவார் பகுதியில் ஜனாதிபதியை துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் ஜனாதிபதியை அவர்கள் நாடாளுமன்றத்திற்குள் அழைத்துச் சென்றனர். அப்போது நாடாளுமன்ற மூத்த பாதுகாவலர் ராஜீவ் சர்மா பாரம்பரிய உடை மற்றும் தலைப்பாகை அணிந்து செங்கோலை ஏந்தி கொண்டு முன்னால் சென்றார். அவர்களுடன் நாடாளுமன்ற விவகாரத்துறை மந்திரி பிரகலாத் ஜோஷி மற்றும் இரு அவைகளின் செயலாளர்களும் உடன் சென்றனர். நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி உரை நிகழ்த்தி முடிக்கும் வரை இந்த செங்கோல் அவருக்கு முன்னால் வைக்கப்பட்டிருந்தது. செங்கோலுடன் ஜனாதிபதியை ஊர்வலமாக அழைத்து செல்லும் நடைமுறை புதிதாக தொடங்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டத்தை நுழைய விடமாட்டோம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டத்தை நுழைய விட மாட்டோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார். குடியுரிமை திருத்த சட்டம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம் ஆகிய அண்டை நாடுகளிலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை இந்தியாவுக்குள் குடிபெயர்ந்தவர்களில் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு குடியுரிமை வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதை அம்பலப்படுத்தும் விதமாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்துக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. பல்வேறு எதிர்க்கட்சிகள் சார்பில் போராட்டங்களும் நடந்தன. இதையடுத்து இந்த சட்டம் அமுல்படுத்தப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் ஒரு வாரத்துக்குள் குடியுரிமை திருத்த சட்டம் அமுல்படுத்தப்படும் என்று மத்திய மந்திரி சாந்தனு தாகூர் சில நாட்களுக்கு முன்பு கூறி முன்வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்ப்பு. இந்த சட்டத்தை மேற்கு வங்காளத்தில் அமல்படுத்த மாட்டோம் என்று அம்மாநில முதல் மந்திரி மம்தா பானர்ஜி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதேபோல் காங்கிரஸ் கட்சியும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்திலும் குடியுரிமை திருத்த சட்டத்தை கால் பதிக்க விட மாட்டோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது சமூக வலைதள பதிவில் கூறியிருப்பதாவது: அதிமுக ஆதரித்ததே காரணம். ஏழு நாட்களில் மேற்கு வங்காளம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டம் சிஏஏ நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறியிருக்கிறார் ப ஜனதாவை சேர்ந்த மத்திய இணை மந்திரி ஒருவர். இலங்கை தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான குடியுரிமை சட்ட திருத்த மசோதா சிஏபி சட்டம் ஆனதற்கு முழு முதற் காரணமே நாடாளுமன்றத்தில் அதிமுக ஆதரித்து வாக்கு அளித்தது தான். அப்போது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தோழமை இயக்கங்களுடன் இணைந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தியதுடன் இரண்டு கோடி பேரிடம் கையெழுத்து பெற்று திமுக அதனை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த உடனே குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றினோம். ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் குடி உரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை திமுக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. மத நல்லிணத்துக்கு மத நல்லிணக்கத்துக்கு எதிரான ப ஜனதா அரசின் நாசக்கார செயல்களையும் அதற்கு துணை போகும் அதிமுகவின் நய வஞ்சக நாடகங்களையும் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டினுள் குடியுரிமை திருத்த சட்டத்தை கால் வைக்க விட மாட்டோம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.